தம்பி ttf vasan இந்த படத்தில் கதாநாயகன் நடிக்கிறான்றது எல்லாருக்கும் தெரியும். படம் பூஜை போட்டாச்சு. தற்சமயம் என்ன செய்தின்னா, இந்த manjal veeran திரைப்படத்திலிருந்து தம்பி ttf வாசனை முழுமையாக நீக்கப்படுகிறார். அவருக்கு பதிலாக வேறு ஒருவர் கதாநாயகன் நடிக்க உள்ளார். அந்த புதிய கதாநாயகனையும் படத்தின் புதிய லுக்கையும் வருகின்ற அக்டோபர் மாதம் பதினைந்தாம் தேதி பத்திரிகையாளர்களிடம் அறிமுகப்படுத்துகிறேன். இந்த செய்திக்காக தான் உங்கள்கிட்ட நான் சந்திச்சேன்
அவர் நீக்கிற காரணம் என்ன சார்?
சார். சூழ்நிலை ஒத்து வரல சார். இந்த படத்துக்காக தம்பி நம்ம கூட தான் வாழணும்னு சொல்லி ஆசைப்பட்டேன். தம்பிக்கு பல வேலைகள் இருக்கிறதுனால அவர் அவருடைய வேலைகளையும் பார்த்துட்டு இந்த சினிமாவையும் பார்க்கணுனால ஒத்து வரல சார். இல்லை சார், அது காரணமாக வைக்கல சார். அது கைது செய்யப்பட்டதெல்லாம் சில நாள் தான் சார், பல நாள் இல்லை. அது காரணமாக மைண்டில் வரவே இல்லை சார். பொதுவாக நம்ம படைப்போடையே ட்ராவல் பண்ணணும்னு சொல்லி ஆசைப்பட்டேன். தம்பியோட ட்ராவல் வந்து படைப்பில் இல்லை சார். அதனால் நான் மன ரீதியாக வந்து நிற்கிறேன் சார். சார் படம் பூஜை போட்டாச்சு சார். ஹீரோ போர்ஷனை தவிர மற்ற வில்லன் போர்ஷன்கள், ஹீரோட அம்மா போர்ஷன்கள் எல்லாம் எடுக்கப்பட்டிருக்கு சார். ஹீரோ போர்ஷன் மட்டும் பேலன்ஸ் சார். அது மட்டும் புதிய ஹீரோ செலக்ட் ஆன பிறகு அதை எடுத்து முடிச்சுன்னா படம் இமீடியட்டாக ரிலீஸ் சார். சார் செலெக்ஷன் நடக்குது சார். ஏற்கனவே ஒரு படத்தில் நடித்த ஒரு தம்பியும் கவனத்தில் இருக்கார் சார். சார் இப்பயும் அதான் சொல்கிறேன், தம்பி தான் நெக்ஸ்ட் சூப்பர் ஸ்டார். அதில் எதுவும் மாட்டி மாற்றிலாம் சொல்லலை. என்னுடைய சூழ்நிலைகளுக்கு ஒத்து வரல சார் தம்பி.
இல்ல சார், நீங்க என்ன சொன்னீங்க? எல்லாத்துக்கும் ஒத்து போறாருன்னு நீங்க என்ன சொன்னீங்க?
ஆமாம் சார்,
அன்னைக்கு ஒரு பிரஸ் மீட்ல கூட வந்து பத்திரிகையாளருக்கு உங்களுக்கு சண்டையே வந்தது.
ஆமாம் சார், ஆமாம் சார்,
ஆனா அப்ப அவரை தூக்கி வச்சு கொண்டாடின ஆளு இப்ப வந்து ஒரு டைரக்டர் வந்து நீங்க அவர் அவரை வச்சு தான் கதையை எழுதிருக்கீங்க.
ஆமாம் சார்.
இப்ப வேணாம்னு தூக்கி போற காரணம் ஏன்னா அவங்க நீங்க தான் சொல்லிக்கிறீங்க அவர் பல லட்சம் கோடி.
என்னென்னா சார், ஆமாம் சார், என்னென்னா ஊர் உலகம் தெரிய அம்மி மிதித்து அருந்ததி பார்த்து திருமணம் செய்கிற கணவன் மனைவியே சில சூழ்நிலையால் டைவர்ஸ் வாங்கி பிரியிறாங்க இல்லையா, அதுபோல் சில சூழ்நிலைகள் சார். அதனால நீக்கப்படுறேன் சார். அதுக்கு இதுக்கும் காரணம் இல்லை சார். அது என்றைக்கோ ஒரு நாள் தானே சார் அரெஸ்ட் ஆகிறாரு. முந்நூற்றறுபத்தஞ்சு நாளில் முந்நூறு நாள் அவர் அரெஸ்ட் ஆயிருந்தால் பரவாயில்ல, நீங்கள் சொல்கிறது நியாயம். முந்நூற்றறுபத்தஞ்சு நாள் அஞ்சு நாள் தான் அரெஸ்ட் ஆகிறாரு, முந்நூற்றறுபது நாள் ஃப்ரீயாக இருக்கார் சார். இல்லை சார், கருத்து வேறுபாடுலாம் இல்லை, படைப்புக்கு எனக்கு ஒத்து வரல, அதனால் நான் நீக்கிறேன் சார். சார் படப்பிடிப்பு ஒரு முப்பத்தஞ்சு சதவீதம் முடிஞ்சிடுது சார். நீங்கள் வந்து ஒரு படத்தோட ஒன்லைன் ஆர்டர் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். பொதுவாக கேட்டிங்க நீங்கள், அதில் கதாநாயகனோட பங்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பதுலேருந்து ஐம்பத்தஞ்சு சதவீதம் வரும். அடுத்து ஹீரோ போர்ஷன் இருக்குது, வில்லன் போர்ஷன் இருக்குது, தனிப்பட்ட சீன்ஸ் இருக்குது, எல்லாமே கலந்து பார்த்தீங்கன்னா கதாநாயகன் போர்ஷனே ஒன்லைன் ஆர்டரில் இவ்வளோ தான் வருது சார். அறுபத்தஞ்சு சதவீதம் தான் வரும் சார். சார் அதான் பதினஞ்சாம் தேதி உங்களுக்கு வந்து படத்தோட நியூ லுக் வெளியிடுறேன். அதில் அதை ஃபுல்லாக வருது சார். நியூ லுக்கில் வராங்க சார் எல்லாருமே. அதான் சார், இக்கரைக்கே அக்கறை பச்சை. அங்கே இருக்கவங்க இதை இப்படி சொல்லுவாங்க, இங்கே இருக்கவங்க அப்படி சொல்லுவாங்க, அவ்வளோதான் சார். சாதாரண விஷயம் இல்லை சார்.
இல்ல, அவர் வந்து
நம்ம என்னென்னா இந்த படத்துக்காக கூட இருக்கணும்னு சொல்லி வாழணும்னு சொல்லி பார்க்குறோம். திடீர்னு வந்து ரெண்டு நாள் நெக்ஸ்ட்டு, மூணு நாள் நெக்ஸ்ட்டு, அது போல் நம்மளால முடியாது சார். இது நம்ம கூட தான் இருக்கணும்னு நம்ம ஆசைப்படுறோம் சார். அதுதான் சார் காரணம். இது ஒரு வாழ்விலான படம். நான் வந்து ஜெயிக்கணும்னு சொல்லி போராடுறேன். ஏற்கனவே ஒரு படம் எடுத்து தோத்துட்டு இது லைஃப்னு சொல்லி நான் உட்காந்துருக்கிறேன். நான் சும்மா டைம் பாஸ் ஆள் கிடைச்சான்னு சொல்லிட்டு வச்சுலாம் எடுத்துட முடியாது சார். ஆமாம் சார், ஆமாம் சார். சூழ்நிலை தகுந்த போல் நம்ம அப்படி தான் பண்ண முடியும் சார். நான் பெர்மனெண்ட்டாக இது முடிக்க ஒரே சின்னதுக்கு ஓட்டு போட்டதில்லை. அந்தந்த சூழ்நிலைக்கு யார் யாரெல்லாம் கண்ணுக்கு பெட்டர்மெண்ட்டாக தெரியாதோ அவங்களுக்கு தான் ஓட்டு போட்டிருக்கேன். அது போல தான் இது ஒரு ரீசன் சார். என்னென்ன சார், இது வந்து வெளில மக்கள்கிட்ட போனோம், அடுத்த கதாநாயகனை அறிமுகப்படுத்த போகிறேன். அந்த ஒரு காரணத்துக்காக தான் உங்கள்கிட்ட சொல்கிறேன் சார். இதே டைட்டில் தான் சார். என்றைக்கு இருந்தாலும் manjal veeran தான் சார். கதாநாயகன் எத்தனை பேர் வேணா மாற்றப்படுவாங்க, டைட்டில் மாறாது சார். manjal veeran.
இப்ப எடுத்திருக்கிற ஹீரோவை பைக் ரைடரா இல்ல எப்படி?
இல்லை சார், இப்போ இருக்கிற ஹீரோ வந்து ஐம்பது கிலோமீட்டர் வேகம் தான் பைக் ஓட்டுவார் சார்.
அவர் பைக் ரேசரா சார்?
இல்லை சார், அவர்கிட்ட சைக்கிள் மட்டும் தான் சார் இருக்குது.
ஏன்னா நீங்க வந்து ஒரு இன்ஃபுளுசரா தான்.
சார். பிரச்சனை சூழ்நிலை ஒத்து வரல சார். நான் என் கூடயே ஃபுல்லாகவே நெருக்கமாக இருக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்றேன். என் கூடயே ட்ராவல் பண்ண ஆசைப்பட்றேன் சார், கூடயே இருந்து. ஏன்னா எனக்கு இது லைஃப் சார். எனக்கு எனக்கு வேறு சினிமா தவிர வேறு சிந்தனையே இல்லை சார். ஏற்கனவே ஒரு படம் நான் ஜெயிச்சேன் கிடையாது சார். தோற்றுட்டு பல கோடி பணத்தை சினிமாவில் நான் விட்டோம் சார். திருவிகா பூங்கன்னு ஒரு தோல்வி படத்தை கொடுத்தோம் தான் சார் நான்.
என்ன சார், இப்ப நீங்க manjal veeran படம் வந்து.